மரண அறிவித்தல்கள்.
சிட்னி ஆஸ்திரேலியாவை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த கலாநிதி டாக்டர் பிரசன்னா பிரபாகரன் அவர்கள் முப்பத்தொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அதிகாலை இறைவனடி சேர்ந்தார். இவர் ஆஸ்திரேலியா இன்பத் தமிழொலி ஸ்தாபக இயக்குனர் பாலசிங்கம் பிரபாகரன், ஆஸ்திரேலிய வரி திணைக்களம் திலகா பிரபாகரன் ஆகியோரின் பாசத்திற்குரிய சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்றவர்களான லண்டன் பாலசிங்கம் நாகரட்னம் தம்பதி, ஆஸ்திரேலியா ரட்னம் பராசக்தி தம்பதி ஆகியோரின் பேரனும், போல் ராயன் ஃபியோனா தம்பதியின் அன்பு மருமகனும், ஃபெலிஸ் பிரபாகரன் அவர்களின் அன்பு கணவரும், பிரகாஷ் பிரபாகரனின் பாசமிகு அண்ணனும், லண்டன் சுதாமதி ஸ்ரீ சற்குணம் தம்பதியின் மருமகனும், காலம் சென்ற பாலசிங்கம் பாஸ்கரன் மற்றும் காயத்ரி தம்பதி, காலம் சென்ற பாலசிங்கம் புஷ்பாகரன் மற்றும் சுமதி தம்பதி, பாலசிங்கம் பரணிகரன் கௌரி மனோகரி தம்பதி, மெல்பர்ன் புவனேஸ்வரி குலசிங்கம் தம்பதி, இலங்கை நகுலேஸ்வரி சோமேஸ்வர பிள்ளை தம்பதி, பரமேஸ்வரி கணேசமூர்த்தி தம்பதி ஆகியோரின் பராமகனும், இலங்கை சிவநாதன் ரட்னம் ராஜேஸ்வரி தம்பதி, ஆஸ்திரேலியா காசிநாதன் ரட்னம் ஜெயந்தி தம்பதி, லண்டன் குலநாதன் ரட்னம் கங்கா தம்பதி ஆகியோரின் அன்பு மருமகனும், Sydney Jessica Prabhakaran, Rory Ryan, William Ryan, Melissa தம்பதி, எலனோர் ராயன் ஆகியோரின் மைத்துனரும், காலம் சென்ற அருண் மற்றும் அரவிந்த், அர்ஷன், சுரபி, சரணி, மெல்பர்ன் திவாகரன், இலங்கை டாக்டர் பதந்தன், டாக்டர் சுபந்தன், மகிந்தன், காலம் சென்ற டோனி ரஜீவ், டோனி சஞ்சீவ் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், London doctor Dharani, Aadhavan, France Kavitha, London Sobana, Germany Gajani, London Dylan, doctor Aran ஆகியோரின் மச்சானும், எய்வா பிரபாகரன், ஹரி பிரபாகரன் ஆகியோரின் பட்சமிகு பெரியப்பாவும், லோலா ராயன், ரெமி ராயன் ஆகியோரின் பாசமுள்ள மாமாவும் ஆவார். அன்னாரின் இறுதிக் கிரியைகள் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு மக்வாரி பார்க் கிரிமெட்டோரியம் மக்னோலியா சேப்பலில் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து அன்னாரின் வாழ்க்கையை கொண்டாடும் ஒன்று கூடல் இடம்பெறும்.
யாழ் மூளாயை பிறப்பிடமாகவும் பண்டத்தரிப்பு, கொழும்பு, லண்டன் ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட பாலசிங்கம் புஷ்பாகரன் அவர்கள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் திரு திருமதி பாலசிங்கம் நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மகனும் புங்குடுதீவு பன்னிரண்டாம் வட்டாரத்தைச் சேர்ந்த மெய்கண்டமூர்த்தி ஞானசோதி தம்பதிகளின் அன்பு மருமகனும் சுமதி என்று அழைக்கப்படும் செல்வமதி அவர்களின் அன்பு கணவரும் சுரபியின் பாசமிகு தந்தையும் Sudhamathi Sri Satgunam Mathangi fine arts London, காலஞ்சென்ற Balasingham Baskaran perfect digital studio London, Balasingham Prabhakaran இன்பத் தமிழ் ஒலி சிட்னி ஆஸ்திரேலியா, பாலசிங்கம் பரணீகரன் செல்வம் அச்சகம் லண்டன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் சிட்னி காலஞ்சென்ற டாக்டர் பிரசன்னா பிரபாகரன், பிரகாஷ் பிரபாகரன் லண்டன், காலம் சென்ற அருண் பாஸ்கரன், அரவிந்த் பாஸ்கரன், அர்ஷன் பாஸ்கரன், யாதவி ஜெயசங்கர், ஜனன் ஜெயசங்கர், குமரன் ஜெயசங்கர், கீர்த்தன் வைகுந்தன், அஞ்சனி வைகுந்தன், ஜனனி ஜெயநேசன், ஆர்த்தி ஜெயநேசன், அபிராமன், அபிநயா, காலஞ்சென்ற அபிவர்மன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் சரணி பரணீகரனின் அன்பு பெரியப்பாவும் London doctor Dharani Sri Sudbury, Aadhavan, Sarujan, Saruthya, Sneha, Karishna ஆகியோரின் அன்பு மாமனாரும் இளமதி, இளங்கீரன், சிவசெந்தில், சிவசுதன், ஸ்ரீ சத்குணம், காயத்ரி என்று அழைக்கப்படும் ரொமானி, திலகா, கௌரி, ரங்கன், ரஜினி, சிந்துஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் காந்திமதி ஜெயசங்கர், கௌரி மனோகரி பரணீகரன், ஜெயகௌரி வைகுந்தன், சுகந்தி ஜெயநேசன் ஆகியோரின் அன்பு மச்சானுமாவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நியூஹாம் டவுன் ஹால், இலக்கம் முன்னூற்றி இருபத்தி எட்டு, Barking Road, London E six என்னும் முகவரியில் நடைபெறும். அதைத் தொடர்ந்து Manor Park Cemetery and Crematorium, Seabird Road, London E seven என்னும் விலாசத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க.